ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்களா? ஓகே நண்பர்களாக வே வேண்டுகோள் கேட்டிருந்தீங்க, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. நான் இப்போ தான் ஒரு வீடியோ போட்டுவிட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுங்க, வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த அன்பின் காரணமாக இன்னொரு வீடியோ போடுறேன். விழிப்புணர்வு வீடியோ தான். நான் சமீபத்தில் கொஞ்சம் ட்ராவல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து அங்கே பஸ்ஸில் ரொம்ப டென்ஷனாக ஆகிட்டு ரொம்ப அப்படி இப்படி பேசிட்டு பயங்கரமாக இது பண்ணிட்டு இருந்தார். வர ஆளெல்லாம் கலாய்ச்சிட்டு, பஸ்ஸில் போகிறவங்கள வரவங்களெல்லாம் கலாய்ச்சிட்டு அப்படி இப்படி இருந்தார். நான் பேசாமல் சைலன்ஸாக என்ன தான் சொல்கிறாருன்னு பார்த்து நல்லா கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் இருந்துச்சு, அவர் பக்கத்தில் இடம் இருந்துச்சு, உட்காருங்க அப்படின்னாரு. நானும் உட்காந்தேன். உட்காந்தோன்னே அப்புறம் தான் பேசணுன்னா என்ன ஆ இப்போ இப்படி பார்த்தாரு, கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்தாரு. பார்த்துட்டு, சார் எப்படிங்க நீங்கள் சூட்டு சூட்டெல்லாம் போட்டிருக்கீங்க, கோட்டு போட்டிருக்கீங்க, அப்போ பல விஷயம் உங்களுக்கு வந்து தெரியும், எனக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்போது நானும் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது டக்குன்னு கேட்டுருவேன். அப்போது நான் கேட்டேன், சரி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லைங்க நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த முதல் விஷயத்துலேயே அவர் வந்து தோத்துட்டார், அங்கே லாக் ஆகிட்டார் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கேட்டேன், எவ்வளோங்க என்ன சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு. இப்படி தாங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு வேலை கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறமேலு நான் சொன்னேன், சரிங்க எது நீங்கள் எதுக்கு எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பாக கேட்டார் என்கிட்ட. எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நான் கேட்டேன், வயசு என்னங்கன்னு கேட்டேன் நான். அப்போ சொன்னார், அறுபத்தி நாலு வயசு ஆகுதுன்னு சொன்னார். அப்போ நான் பொதுவாக ஒரு கருத்தை தான் நான் வந்து சொன்னேன். வந்து அறுபத்தி நாலு வயசு ஆகுதுன்னா ஒரு எப்படியும் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளேயாவது அந்த இது விழிப்புணர்வு புரிதல் கண்டிப்பாக வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போது ஒன்று அவங்க சொன்னார், அவர் சொன்னார், அப்படியா விழிப்புணர்வா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. விழிப்புணர்வுங்க, விழிப்புணர்வு புரிதல் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
விழிப்புணர்வு புரிதல்னா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால நிறைய பேர்கிட்ட யார்கிட்டயா உங்களை உங்களுக்கு தெரிஞ்சால் யார்கிட்டயாவது கேளுங்க, அது சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்துச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது, கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் அது ஐம்பது வயசுக்குள்ளேயே உங்களுக்கு வந்திருக்கணும். பதினாலு வயசு எக்ஸ்ட்ரா தாண்டிடுச்சு. இன்னும் அந்த விழிப்புணர்வு புரிதலோட அதை நீங்கள் தாங்க யோசிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் யாராவது இருந்தால் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்கன்னு நான் சொன்னேன். அப்போ பஸ்ஸில் இருக்கவங்களாம் எல்லோரும் என்ன ஒரு அப்படியே ஒரு பிரமிச்சு அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னப்பா அது என்ன பேசிகிட்டு இருக்காங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப தான் கேட்டுருந்தாங்க. அப்போ அப்போ ஐயோ அப்படியா? அப்புறம் பேச்சு கேட்டவரும் கேட்டோடனே அப்படியாங்க, அது மட்டும் எனக்கு தெரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். Okay, bye bye friends. இதில் வந்து எதாவது கமெண்ட்ஸ் பண்ணால் கமெண்ட் பண்ணி விடுங்க. இதில் யாருக்கு விழிப்புணர்வு புரிதலாக தெரிஞ்சிருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகே பாய். இந்த நாள் இனிய நாள். பாய்.